இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியின் வாயிலாக இயேசு ஆலயத்தின் சிறப்பு, மாண்பு, முக்கியத்துவம் ஆகியவற்றை பாதுகாக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். ஆலயம் கடவுள் வாழும் இல்லம். இத்தகைய ஆலயத்தில் கடவுளை வழிபடவும் ஆராதனை செய்யவும் பயன்படுத்தப்பட வேண்டும். இதற்கு மாறாக இன்றைய நற்செய்தியில் சந்தை கூடமாகவும் நாணயம் மாற்றும் இடமாகவும் மாற்றுவோரை சாட்டையால் அடித்து இயேசு விரட்டுகின்றார். புனித பவுலடிகளார் ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பதில் நம் உடல் தூய ஆவியானவர் தங்கும் ஆலயம் என்று நமது உடலை ஆலயத்திற்கு ஒப்பிடுகின்றார். எனவே நம் உடலாகிய இக்கோவிலை பணத்திற்காக விற்பது, பராமரிக்காமல் இருப்பது, நிசப்தம் இல்லாமல் வாழ்வது, இணையத்தில் தொலைப்பது, இணையத்திற்கு அடிமையாவது போன்றவைகளில் ஈடுபடும் பொழுது நமக்கும் சாட்டையடி உறுதியாகிறது. எனவே கடவுள் வாழும் இல்லமாக நமது உடலை மாற்ற வழிவகை செய்வோம்.